வணக்கம். பாகிஸ்தான் அதன் முழு சக்தியையும் வெளிப்படுத்தும் விதமாக இந்தியாவுக்கு எதிராக பல்வேறு வகையான ஆயுதங்களை பயன்படுத்தியது. பாலிஸ்டிக் ஏவுகணைகள், ட்ரோன்கள் போன்றவை அனைத்தும் போரில் பயன்படுத்தப்பட்டிருந்தன. ஆனால் இந்தியா ஒவ்வொரு வகை ஆயுதங்களையும் எதிர்கொள்வதற்கான சிறப்பு தற்காப்பு அமைப்புகளை உருவாக்கியுள்ளது. ட்ரோன்களை அழிக்கும் அமைப்புகள், பாலிஸ்டிக் ஏவுகணைகளை நடுநிலையாக்கும் அமைப்புகள் போன்றவை அதில் அடங்கும். பாகிஸ்தான் ஒரு கட்டத்தில் பாலிஸ்டிக் ஏவுகணைகளை கூட பயன்படுத்தியது. அதையும் வானிலேயே வைத்து அழித்துவிட்டது இந்தியா. இந்நிலையில் நமது பெருமைக்குரிய ஆகாஷ் வான் பாதுகாப்பு அமைப்பு இன்று இந்தியாவில் மட்டுமல்ல, உலகின் சிறந்த வான் பாதுகாப்பு அமைப்புகளில் ஒன்றாக மாறியுள்ளது. அதற்கு சான்றாக பல நாடுகள் இந்தியாவுடன் ஆகாஷ் ஏவுகணை அமைப்புக்காக தொடர்பு கொண்டுள்ளன என்ற தகவல் வந்துள்ளது. அர்மேனியா ஏற்கனவே ஆகாஷ் ஏவுகணை அமைப்பை வாங்குவதற்காக ஒப்பந்தம் செய்துள்ளது. இந்தியா பாகிஸ்தான் போரில் இந்தியா பாகிஸ்தான் ஆயுதங்களை அழித்ததில் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தது அர்மேனியாவும் தான். காரணம், பாகிஸ்தானும் துருக்கியும் தான் அஜர்பைஜானுக்கு ஆயுதங்களை வழங்கின. சீனாவும் அஜர்பைஜானுக்கு ஆயுத உதவி வழங்குகிறது என்று நம்பப்படுகிறது. அந்த நாடுகளின் ஆயுதங்களைத்தான் இந்தியா தகர்த்தெறிந்தது. அஜர்பைஜான் அர்மேனியா இடையே போர் ஏற்பட்டால் அப்போது அர்மேனியாவுக்கு ஆகாஷ் ஏவுகணை பெரும் உதவியாக இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இந்தியா பாகிஸ்தான் இடையே முறுகல் நிலை ஏற்பட்ட போதே பாகிஸ்தானுக்கு ஆதரவாக நிலைப்பாட்டை வெளிப்படுத்தியிருந்தது அஜர்பைஜான். இங்கு நடந்த ஒரு மோதலின் தாக்கம் இங்கு மட்டுமாக ஒதுங்கவில்லை, உலகளவில் அதன் தாக்கம் நிலவுகிறது என்பதை காண முடிகிறது. இந்தியாவின் ஒரு நடுத்தர தூர mobile launched surface to air ஏவுகணை அமைப்பாகும் இந்த ஆகாஷ் ஏவுகணை. இதை எளிதாக இடமாற்றவும் விரைவாக பல்வேறு இடங்களுக்கு கொண்டு செல்லவும் முடியும். இந்தியாவின் பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனம்தான் இந்த அமைப்பையும் உருவாக்கியுள்ளது. Bharat Dynamics Limited, Bharat Electronics Limited போன்றவை இதன் உற்பத்தியில் பங்குதாரர்களாக உள்ளன. Tata Advanced System Limited, L and T நிறுவனம் போன்ற தனியார் நிறுவனங்களும் இப்போது இதன் பாகங்களை தயாரிக்க தொடங்கியுள்ளன. அவ்வாறு தனியார் பங்களிப்பையும் உட்படுத்தி இதன் உற்பத்தியை அதிகரித்து வருகிறது பாரதம். நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை உள்ள இலக்குகளை அழிக்கும் திறன் இந்த ஆகாஷ் ஏவுகணை அமைப்புக்கு உள்ளது. ஃபைட்டர் ஜெட்கள், குரூஸ் ஏவுகணைகள், ஏர் டு சர்ஃபஸ் ஏவுகணைகள் போன்றவை அனைத்தையும் இதனால் அழிக்க முடியும். பாகிஸ்தானை படுக்க வைத்த ஒரு ஆயுத அமைப்பு இது என்று மதிப்பிடப்படுகிறது. இதுவரை பதினைந்தாயிரத்து ஐநூறு ஆகாஷ் ஏவுகணைகளை இந்தியா தயாரித்துள்ளது என்று நம்பப்படுகிறது. Akash one S, Akash Prime, Akash N G போன்ற பல்வேறு வகைகள் இந்தியாவில் தயாரிக்கப்பட்டுள்ளன. இப்போது வரை அதிகாரப்பூர்வமாக அர்மேனியா மட்டுமே ஆகாஷ் ஏவுகணை அமைப்பை வாங்கியுள்ளது. ஆனால் பிலிப்பைன்ஸ், இந்தோனேசியா, வளைகுடா நாடுகள், Sudan, Belarus, Malaysia, Thailand, Vietnam, Brazil, Egypt போன்ற பல நாடுகளுக்கு இதில் ஆர்வம் உள்ளதென்று அறிக்கைகள் குறிப்பிடுகின்றன.
யுஏஇ, ரஷ்யாவின் கூட்டு நாடான பெலாரஸ் போன்றவையும் இந்தியாவுடன் பேச்சுவார்த்தைகளை நடத்தியுள்ளதாக அறிய முடிகிறது. ஆயுத வர்த்தகம் பொதுவாக ரகசியமாகவும் சில நேரங்களில் நடைபெறக்கூடிய ஒன்றாகும். எனவே எந்த நாடுகள் இதை வாங்கியுள்ளன என்பதை துல்லியமாக அறிய முடியாது. சூடான் ஏற்கனவே இதை வாங்கியுள்ளதா என்பது இன்னும் சந்தேகத்திற்குரியதாகும். அர்மேனியா ஒரு பேட்டரியை வாங்கியுள்ளது, நான்கு ஏவுதளங்கள் வாங்கியுள்ளது. இனி அதிக அளவில் வாங்குவதற்கான சாத்தியங்கள் நிறையவே உள்ளன. பாகிஸ்தானில் மட்டுமல்ல, துருக்கி மற்றும் சீனாவின் ஆயுதங்களையும் தகர்த்தெறிந்த இந்தியாவின் ஆகாஷ் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை வாங்க மேலும் பல நாடுகள் முன்வருவார்கள். ஏற்கனவே பல நாடுகள் இந்தியாவை தொடர்பு கொண்டுள்ளதாக தேசிய ஊடகங்கள் ரிப்போர்ட் செய்துள்ளன. ஜெய்ஹிந்த்.